வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை வரவேற்க விரும்புறேன். இங்க அமெரிக்கால இன்னைக்கு அன்னையர் தினம். ஒரு சுவாரஸ்யமான சிறிய உண்மை என்னன்னா, அமெரிக்க அன்னையர் தின விடுமுறை மேற்கு வர்ஜீனியால கிராஃப்டன்ல உள்ள என்னோட தாத்தாவோட சர்ச்சில் ஆரம்பிச்சது. நான் ஒரு கிறிஸ்தவனா மாறும் வரை அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. உண்மையிலேயே எங்க குடும்பத்துல, எங்க வம்சாவளியில கிறிஸ்தவர்கள் யாரும் இருந்ததா எனக்கு தெரியவே இல்லை. கிணற்றுக்கு வந்து இயேசுவை அற்புதமா சந்தித்த ஒரு பெண்ணின் செய்தியை பற்றி நாம இன்னைக்கு பேச போகிறோம். அதுல ஒரு நிமிடம் கூட நீங்க தவற விட விரும்ப மாட்டீங்க. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. யோவான் 4 இருக்கும் ஒரு பெண்ணின் கதையை பற்றி நாம இப்ப பார்க்க போகிறோம். யோவான் 4 இருக்கு. அது அன்னையர் தினத்திற்கு மிகவும் பொருத்தமானதா இருக்கும் நான் நினைக்கிறேன். கதை ஆரம்பிக்கும் போது நாம மிகவும் இயற்கையான ஒன்றிலிருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்றிற்கு நகர்வதை நம்மளால பார்க்க முடியும். சரியா? இந்த கதை யோவான் 4:1-3 தொடங்குது. அது சொல்லுது, ஆகையால் யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதாக கர்த்தர் அறிந்தபோது யூதேயாவை விட்டு மறுபடியும் கலிலேயாவுக்கு போனார். இயேசு தாமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீஷர்கள் கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போது அது ஆகையால் என்ற வார்த்தையோட ஆரம்பிக்குது. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், வேதத்துல ஆகையால்ங்கிற வார்த்தையை நீங்க பார்க்கும் போதெல்லாம் அது என்னங்கிறத நீங்க கண்டுபிடிக்கிறது மிகவும் முக்கியமான விஷயம். இந்த ஆகையால் இது யோவானின் 3வது அதிகாரத்தை குறித்து சொல்கிறது. அங்கு ஞானஸ்தானம் பெற இயேசுவிடம் வரும் மக்களின் எண்ணிக்கையை பார்த்து பரிசேயர்கள் உண்மையிலே பயந்து போய் இருந்தாங்க. அதாவது 3வது அதிகாரத்தில் அவர்கள் எல்லோரும் அவரிடம் வருகிறார்கள் என்று சத்தமிட்டனர். சரியா? அவர்கள் பொறாமையால நிறைஞ்சிருக்கிறதையும் நாம அறிந்திருந்தோம். இயேசுவின் ஊழியத்துல அந்த நேரத்துல கூட அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தா அவர்கள் அவருக்கு பெரும் தீங்கு விளைவித்திருப்பார்கள். நண்பர்களே, பெரும் தீங்கு விளைவித்திருப்பார்கள். எனவே இயேசு சில இயல்பான பொது அறிவை பயன்படுத்துறாரு. அவர் கிளம்பி போகிறார். சரி, தேவதூதர்கள், கவனிங்க நண்பர்களே, தேவதூதர்கள் என்னை இந்த துன்பத்திலிருந்து பாதுகாப்பார்கள் என்று அவர் நிற்கவில்லை. இல்ல, இயேசு கிளம்பி போகிறார். இதைத்தான் மத்தேயு 10:23 தனது சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறுபட்டணத்திற்கு ஓடிப்போங்கள், ஓடிப்போங்கள். துன்பத்தை நாம தவிர்க்கணும். எல்லாரும் இல்லை என்றால், இல்லை என்றால் என்று சொல்லுங்க.
துன்பப்படுவதை நாம தவிர்க்க முயற்சிக்கணும். அது நம் மனசாட்சியை மீறுவதற்கு காரணமாகிறது. அது நம்மை சுவிசேஷத்திற்கு உண்மையற்றவர்களாக ஆக்குகிறது. அது நம்மை எல்லா வகையிலும் பாவம் செய்ய வைக்கிறது. எனவே நாம துன்பப்படுவதை தவிர்க்கணும். இயேசு செய்தது போல செய்யுங்க. அது நம் மனசாட்சியை மீறுவதற்கு காரணமா இருக்கு. அது நம்மை சுவிசேஷத்திற்கு உண்மையற்றவர்களாக ஆக்குகிறது. அது நம்ம எல்லா வகையிலும் பாவம் செய்ய வைக்குது. சரி, சில நேரங்களில் துன்பப்படுவது தவிர்க்க முடியாததுதான். தவிர்க்க முடியாதப்ப தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஏராளமான கிருபையை வைத்திருக்கிறார். சரியா? அவர் நம்மை பலப்படுத்துவார். நமக்கு அவர் ஞானத்தை தருவார். அதை கடந்து செல்ல உதவியும் செய்வார். நாம செய்ய வேண்டியதை அவர் செய்வாரு. எனவே இயேசு கலிலேயாவுக்கு செல்கிறார். அங்கு அவருக்கு நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் கலிலேயாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த போது திடீரென்று இயேசு பரிசுத்த ஆவியின் ஒரு தூண்டுதலை உணர்கிறார். சரியா? யோவான் 4:4 இதை நாம வாசிக்கிறோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதாய் இருந்தது. சரி, உண்மையிலேயே இயற்கையான பார்வையில அவர் சமாரியா வழியாக செல்ல வேண்டிய அவசியமே இல்லை நண்பர்களே. உண்மையிலே எந்த நல்ல யூதரும் யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு பயணம் செய்யும் போது சமாரியா வழியாக செல்வதை தவிர்த்து தான் போவாங்க. அவர்கள் யோர்தான் ஆற்றை கடந்து போவாங்க. மேலும் சமாரியர்களுடனான எந்த ஒரு தொடர்பையும் தவிர்க்க அவங்க வழக்கமா தங்கள் பயணத்துல குறைந்தது 2 நாட்களை சேர்த்து தான் செல்வாங்க. அவர்கள் சமாரியா பகுதியை சுற்றி சென்று மேலே உள்ள கலிலேயாவுக்குள் நுழைவாங்க. சமாரியர்களை ஒரு தாழ்ந்த மற்றும் மத ரீதியாக ஊழல் நிறைந்த மக்கள் குழுவாக கருதியதால அவர்கள் முடிந்தவரை அவர்களை தவிர்த்து தான் போனாங்க. சரியா? பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அசிரியர்கள் இஸ்ரேலின் அந்த பகுதியை கைப்பற்றிய போது அவர்கள் எல்லா மக்களையும் இடம்பெயர்த்து அவர்களை சிறை பிடித்தாங்க. அவர்கள் அழைத்துச் சென்ற எல்லாரையும் அவர்கள் கைப்பற்றிய மற்ற தேசங்கள்ல இருந்து வந்தவங்களோட, அதாவது அவர்கள் கைப்பற்றிய மற்ற தேசங்கள்ல இருந்து வந்தவங்களோட மாற்றி இப்போது அவர்களை இஸ்ரவேல் தேசத்துல குடியேற்றினாங்க. அந்நிய தேசங்கள்ல இருந்து வந்த இந்த மக்கள் இஸ்ரவேலர்களை கலப்பு திருமணம் செய்து கொண்டாங்க. அவர்கள் சமாரியர்கள். சரியா? அவர்கள் மற்ற கலாச்சாரங்கள் மற்ற இனங்களோட கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் தான். பரிசுத்த யூதர்கள் அவர்களை இழிவாக பார்த்தார்கள். சரியா? பரிசுத்த யூதர்கள் அவர்களை இழிவாக தான் பார்த்தாங்க. சமாரியர்கள் ஆபிரகாமின் தேவனை நம்பியதால இது சுவாரஸ்யமா இருக்கு. கவனிங்க, சமாரியர்கள் ஆபிரகாமின் தேவனை நம்பினதுனால இது சுவாரஸ்யமா இருக்கு. அவர்கள் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை நம்பினாங்க. மேலும் சுவாரஸ்யமா அவர்கள் வரவிருக்கும் மேசியாவை நம்பினாங்க. ஆனா தீர்க்கதரிசிகளின் அனைத்து எழுத்துக்களையும் அனைத்து சங்கீதங்களையும் அவர்கள் முற்றிலுமாக நிராகரித்தாங்க. சாராம்சத்துல அவர்கள் தேவனை பற்றிய முழுமையான அறிவிலிருந்து தங்களை துண்டித்துக் கொண்டாங்க. சரியா? முற்றிலுமா துண்டித்து கொண்டாங்க. ஆனா இயேசு சமாரியா வழியா செல்ல வேண்டும் என்ற இந்த உந்துதலை பெற்றிருந்தார். நண்பர்களே, யோவான் 4:5-8 அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவில் உள்ள சீகார் எண்ணப்பட்ட ஊருக்கு வந்தார். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி வேளையாக இருந்தது. அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். இயேசு பரிசுத்த ஆவியின் தரிசனத்தின்படி செயல்பட்டதால இந்த சமாரியா பெண்ணை பார்த்த உடனேயே பிதாவின் திட்டத்தை அவரு தெரிந்து கொண்டாரு. இப்ப சிலர் இல்ல இல்ல இயேசுவுக்கு ஆரம்பத்திலேயே தெரியும், அதாவது அவர் தேவனுடைய குமாரன், அதாவது பிதா என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை அவர் செய்ய தொடங்குவதற்கு முன்பே அவர் அறிந்திருந்தார் என்று வாதிடுவார்கள். இப்ப இயேசு தேவனுடைய குமாரன்கிறத நான் அறிவேன். அவர் 100% கடவுள், ஆனா அவர் 100% மனிதன். விருப்பப்படி அவர் ஒரு மனித வடிவத்துல காணப்பட்ட போது அவர் தன்னை தாழ்மைப்படுத்திக் கொண்டாரு. அவர் பரிசுத்த ஆவியால அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு மனிதனாக வாழ்ந்தாரு. பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை தேடி அவர் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமா இருந்தது. அதாவது அவர் 100% கடவுள் என்பது எனக்கு தெரியும். தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், சரியா? சரி, இயேசு இங்க சர்வ வல்லமையுடன் செயல்படல. அவர் தனது பயணத்தால சோர்வடைந்திருந்தாரு. அவர் சோர்வாக இருந்ததால கிணற்றில அமர்ந்தாரு. என் நண்பரே, சர்வ வல்லமை சோர்வடையாது. எனவே அவர் இங்க ஏதோ ஒரு சர்வ வல்லமையுள்ள காரணத்தால செயல்படலங்கிறது தெளிவாகுது. அவர் சர்வ அறிவிலும் செயல்படுவதில்லை, அவர் ஆவியால வழி நடத்தப்படுகிறார். மேலும் அவர் சமாரியா வழியாக செல்ல வேண்டும் என்ற உணர்வு அவருக்கு இருந்தது. இப்ப திடீர்னு அவருக்கு தெளிவாகுது. சரியா? நல்லா தெளிவாகுது. பிலிப்பியர் 2:6-7 வசனங்கள் கிறிஸ்துவ பற்றி பேசுவதை கேளுங்க. அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். மற்ற மொழிபெயர்ப்புகள் அவர் தனது உரிமையான சலுகைகளை விட்டுவிட்டார் என்று சொல்கிறது. அவர் தன்னை வெறுமையாக்கினார்னு நமக்கு சொல்லுது. அவர் தம்மை வெறுமையாக்கினார்னு நமக்கு சொல்லுது. எபிரேயர் 4:14 என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று சொல்லப்படுது. அவர் நம்மை முழுமையாக புரிந்து கொண்டதால் அவரால் நம்முடன் தொடர்பு கொள்ள முடிகிறது. இயேசு நம்மை போலவே எல்லா விஷயங்களையும் சோதிக்கப்பட்டார்னு வேதம் நமக்கு சொல்லுது. சோதிக்கப்படுவது பாவம் இல்ல, சோதனைக்கு அடிபணிவது தான் பாவம். அவர் ஒருபோதும் அடிபணியவே இல்லை. எனவே சரி, தேவனே உங்களுக்கு புரியல, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்று நீங்க ஒருபோதும் சொல்லக்கூடாது. இல்ல, அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும், அனுபவத்தால தெரியும். பிதாவும் குமாரனும் ஒரு எறும்பு புற்ற பார்ப்பது போல இருக்குது. எறும்புகள் சுற்றி திரியுது. சிறுவன், அப்பா எறும்புகள் என்ன யோசிக்குது, அது எப்படி இருக்கும்னு கேட்டான். அப்பா சொல்றாரு, சரி மகனே, உண்மையிலே தெரிந்து கொள்ள ஒரே வழி நீ அந்த எறும்புகளின் ஒன்றாக மாற வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னாரு.
குமாரனாகிய கிறிஸ்து செய்தது அதுதான். அவர் நம்மில் ஒருவரானார். எனவே அவர் கிணத்துக்கு பக்கத்துல வராரு. அவர் ஏற்கனவே பரலோக நியமனம் செய்த ஒரு நபரை சந்திக்கிறாரு. அப்புறம் திடீர்னு அவர் புரிந்து கொள்கிறார். தேவன் நம்மிடம் பேசும்போது ஒரு சிறிய அமைதியான குரலை பற்றி வேதம் நமக்கு சொல்லுது. தேவனால் பிறந்தவர்களுக்கு பரிசுத்த ஆவி நம் ஆவியுடன் சாட்சி கொடுக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு உள்நோக்கிய சாட்சி மட்டுமே இருக்கு. சில நேரங்கள்ல ஒரு உள்நோக்கிய தோற்றம் இருக்கு. சில நேரங்கள்ல அது காற்றுல வரும் வாசனை திரவியத்தின் வாசனையை போன்றதுன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அது அங்கேயே இருக்கு. அப்புறம் அது போயிடும். நீங்க எவ்வளவு அதிகமா ஜெபிக்கிறீங்களோ, எவ்வளவு அதிகமா தேவனுக்காக காத்திருக்கீங்களோ, அவ்வளோ அதிகமா நீங்க அதை உணருவீங்க. சரியா? தேவன் தம்முடைய குழந்தைகளை வழி நடத்தலங்கிறதுல நாங்க எப்பவும் இங்க அதிக சத்தம் போடுகிறோம். நம்மிடம் எப்போதும் வானொலி இருக்கு. நம்ம எப்போதும் தொலைபேசிகள்ல பேசுகிறோம். நம்ம ஒருபோதும் அமைதியா இருக்கவே மாட்டோம். நாம நமது சொந்த ஆவியோட தொடர்பு இல்லாம இருக்கிறோம். தேவன் நம்மிடம் பேசின பகுதி அதுதான். ரெட்டையர்களான ரெபேக்கா மற்றும் ஸ்பென்சர் சின்னவங்களா இருந்தப்ப, அநேகமா 4 இல்ல 5 வயது இருந்தப்போ ஒரு குறிப்பிட்ட கடைக்கு போறதுக்கு அவங்கள நான் மாலுக்கு கூட்டிட்டு போவேன். நான் உறுதி அளித்தேங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்கு. நாங்க மாலுக்குள்ள போனோம். என் ஒரு கை ரெபேக்காவை ஒரு பக்கத்துல பிடிச்சிருந்தது, மறுபுறம் ஸ்பென்சர் இருக்கா. நாங்க நடந்து போயிட்டு இருக்கோம். திடீர்னு என் உள்ளத்துல தூண்டுதல் வந்துச்சு. அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. நான் சொன்னேன், குழந்தைகளே கொஞ்சம் கவனமா இருங்க, உங்க கைகளை எனக்கு கொடுங்க, நம்ம வேற வழியில போறோம். அவங்க அப்பா இது தவறான வழின்னாங்க. எனக்கு தெரியும், என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு. நான் வேற திசையில போகணுங்கிறத நான் உணர்ந்தேன். அது விசித்திரமா இருந்தது. நான் எனக்குள்ள தேவனே இது நீங்க தானான்னு நினைச்சுக்கிட்டே நடந்துகிட்டு இருந்தேன். அவங்க அப்பா கடை அந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் போகணும்னாங்க. நான் வாங்கன்னு நடந்து போனோம். திடீர்னு Bayless ஒரு சத்தம் நான் பார்த்தேன். அங்க ஒரு கஃபே இருக்குது. அங்க வெளியில மேஜைகள் இருக்கு. போதகர் எட் ஸ்மித் ஒரு மேஜையில தனியா அமர்ந்திருக்கிறாரு. அவர் Bayless வந்து உட்காருங்கன்னாரு. எனவே நாங்க அங்க போய் உட்கார்ந்தோம். நான் ரெபேக்காவையும் ஸ்பென்சரையும் பாஸ்டர் எட்டுக்கு அறிமுகப்படுத்துறேன். அவர் பாஸ்டர் எட் சொல்றாரு, நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். எங்க Church ஆப்பிரிக்காவில் எங்காவது ஊழியத்திலையும் மிஷன் வேலைகளிலும் ஈடுபட முடியும்னு பரிசுத்த ஆவி உண்மையிலே என் இதயத்துல வைத்தது போல உணர்றேன். ஆனா ஆப்பிரிக்கா கண்டத்துல எனக்கு ஒரு தொடர்பு கூட இல்லை அப்படின்னாரு. அவர் உங்களால எனக்கு உதவ முடியும்னு நினைக்கிறீங்களான்னாரு. நான் சொன்னேன், சரி சரி எட், இன்னைக்கு ஒரு நைஜீரிய போதகர் என் கூட தங்கி இருக்கிறாரு. அவருக்கு நைஜீரியாவோட ஓனிட்சன்ல ஒரு பெரிய தேவாலயம் இருக்கு. அவர் உருவாக்கி அவரது தலைமையின் கீழே 200 பிற தேவாலயங்கள் இருக்குன்னு நீங்களும் என் நண்பர் நைஜீரிய போதகரான பவுலும் ஒன்று சேரும் வகையில நான் அதை ஏற்பாடு செய்கிறேன். நாங்க ஏற்பாடு செஞ்சோம். அவர்கள், அதாவது போதகர்கள் எட் மற்றும் அவரது தேவாலயத்திற்கு அந்த நேரத்தில் ஒரு வளமான ஊழியத்திற்கு இது ஒரு பெரிய கதவை திறந்தது. இப்போ ஒரு கட்டத்துல எனக்கு இந்த தேவை இருந்தது. அது பைத்தியக்காரத்தனமா உங்களுக்கு தோணலாம். ஆனா நான் அந்த தேவையை உணர்ந்தேன். ஒரு குறிப்பிட்ட திசையில செல்ல வேண்டியிருந்தது. ஆமா, ஒரு குறிப்பிட்ட திசையில போக வேண்டியிருந்தது. பின்னர் நான் அங்கு சென்றதும் தேவன் என்ன செய்கிறாருங்கிறத பற்றிய எனது புரிதலுக்கு இது எல்லாமே திறக்கப்பட்டது. எனவே சமாரியா வழியா செல்ல இயேசுவுக்கு இந்த உள்ளான தேவை இருக்குது. அவர் வந்த உடனே இந்த பரலோக நியமனத்தை பற்றி அவர் நன்கு அறிந்து கொள்கிறார். இயேசு தொடர்ந்து பாரம்பரியத்தை உடைத்து வருகிறார். கலாச்சார தடைகளையும் சமூக விதிமுறைகளையும் உடைத்து வருகிறார். அவர் ஒரு பெண்ணுடன் மட்டும் பேசினார். அது மட்டும் இல்ல, அது ஒரு சமாரிய பெண்ணும் கூட. சரியா? அவ ஒரு சமாரிய பெண்மணி ஆவாள். சரியான யூத மனிதர் யாரும் அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இயேசு அதை செஞ்சாரு. ஆமா, இயேசு அதை செஞ்சாரு. இயேசு அதை செய்தாரு. யோவான் 4:9-15. யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தங்கள் ஆவாதர்களானபடியினால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாய் இருக்க சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறது, பின்ன எங்கிருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ, அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்துண்டே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றாள் என்று சொல்லப்பட்டு உள்ளது. இது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அவர் அவளுடைய கவனத்தை பெற்றிருந்தாலும் இதையெல்லாம் அவர் எங்க கொண்டு போய் செல்கிறார் என்பது அவளுக்கு இன்னமும் முழுமையா தெரியல. இயேசு அந்த சூழ்நிலையையும் சூழலையும் முழுமையா பயன்படுத்தி அவளிடம் ரட்சிப்பை பற்றியே பேசுகிறார். அதுதான் அவளுடைய ஆழ்ந்த தாகத்தை தணித்து தீர்க்கும் ஒரே விஷயமும் ஆகும். அவர் சொல்றாரு, பாருங்கள், நீங்கள் இந்த தண்ணீரை குடித்தால் நீங்கள் மீண்டும் தாகம் அடைய போகிறீர்கள். அது உங்களுக்கு இருக்கும் ஆழமான உள் தேவையை ஒருபோதும் பூர்த்தி செய்யாது. ஆனா நீங்க ரட்சிப்பின் தண்ணீரை குடித்தா நீங்க மீண்டும் ஒருபோதும் தாகம் அடைய மாட்டீர்கள். ரட்சிப்பை பற்றி பேசுவதற்கு இயேசு ஒப்புமையை பயன்படுத்தியதுதான் இந்த ஜீவ தண்ணீராகும். அவர் அதை தேவனுடைய பரிசுன்னு கூப்பிட்டாரு. வேறு வார்த்தைகள்ல சொல்றதுன்னா, அதை சம்பாதிக்க முடியாது, அதை மதிப்பிட முடியாது, அதை விசுவாசத்தால தான் பெறணும். விசுவாசத்தால தான் பெறணும். நீங்க அதுக்கு பணம் செலுத்துவது இல்லை, இது ஒரு பரிசு. ஏசாயா 55:1-2 என்ன சொல்லுதுன்னா, ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்களை அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்பிச் செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்.
வேறு வார்த்தையில சொன்னா, நீங்க உங்க வளங்களை, உங்க உள்ளான வளங்களை உங்களை ஒருபோதும் திருப்தி செய்யாத ஒன்றுக்காக செலவிட்டு கொண்டு இருக்கிறீங்க. அது அந்த ஆழமான உள்ளான தேவையை ஒருபோதும் திருப்தி பண்ணாது. பலர் தங்கள் வாழ்க்கையில சில காரியங்கள் அவர்களின் ஆழமான உள்ளான தேவையை எப்படியாவது பூர்த்தி செய்யணும் அவங்க நினைக்கும் விஷயங்களை தொடர்ந்து தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அது ஒருபோதும் வேலை செய்யாது நண்பரே, அது ஒருபோதும் வேலை செய்யாது. கிறிஸ்துவால் மட்டுமே அந்த ஆத்ம தாகத்தை தணிக்க முடியும். வேறு எதுவும் அதை செய்ய முடியாது. போதைப் பொருட்களும் மதுவும் அதை செய்யாது. ஒருவர் எப்படி இவ்வளவு ஆழமாக போதைப் பொருட்களில் ஈடுபட முடியும் அல்லது இவ்வளவு அதிகமாக குடிக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு. பல நேரங்களில் இந்த பைத்தியக்காரத்தனமான காணாம போன துண்டு இருக்கிறதால அவர்கள் தங்களை தாங்களே மரத்து போக செய்ய அல்லது மருந்துகள் உட்கொள்ள முயற்சிக்கிறாங்க. அவர்களுக்குள் இருக்கும் இந்த வலி மிகுந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒரு வழியை கண்டுபிடிக்க அவங்களால முடியல. சிலர் நேர்மையாக மருந்துகளை பரிசோதிக்கிறாங்க, ஏன்னா அவங்க பதில்களை கண்டுபிடிக்க முயற்சி செய்யறாங்க. நான் நிறைய மாய தோற்ற மருந்துகளை பரிசோதித்த அந்த தலைமுறையை சேர்ந்தவன். ஓரளவுக்கு நாங்க பதில்களை தேடிக்கொண்டிருந்தோம். ஆனா நண்பரே, இது ஒரு முற்றுப்புள்ளி, இது ஒரு வறண்ட கிணறு. இது ஒருபோதும் ஆத்தும தாகத்தை தீர்க்காது. பணமும் பொருட்களும் மனித வெற்றியும். சிலர் நினைக்கிறாங்க, அவ்வளவுதான், நான் இன்னும் அதிகமான பொருட்களை பெற முடிந்தா, நான் அதிக பணம் சம்பாதிக்க முடிந்தா எப்படியோ அதை நான் செய்யணும். ஆனா அது ஒருபோது காலியான இடத்தை நிரப்பாது. இது ஒரு தற்காலிக தீர்வு. பாலியல் உறவுகள் மற்றும் தகாத உறவுகள் ஒரு பேண்டேட் மட்டும்தான். அது அந்த ஆழமான ஆத்ம தேவையை ஒருபோதும் பூர்த்தி செய்யவே செய்யாது. தத்துவம் மற்றும் கற்றல் சிறந்த முறையில் வேறு அனைத்தும் மேலும் நூற்றுக்கணக்கானவை எல்லாம் ஒரு தற்காலிக தீர்வு மட்டும்தான். சரியா? இந்த பெண் தேவனுடனான உறவுக்கான தனது தாகத்தை ஏதோ ஒரு விஷயத்துல பூர்த்தி செய்ய முயற்சித்து வருகிறார். இயேசு அதை வெளிப்படுத்த போகிறாரு. 16 முதல் 18 இந்த வசனங்களை நாம தொடர்ந்து வாசிக்கிறோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படி எனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார் என்று சொல்லப்பட்டு உள்ளது. ஒரு மனிதனிடமிருந்து மற்றொரு மனிதனுக்கு ஓடுவதன் மூலம் அந்த உள்ளான வெற்றிடத்தை நிரப்ப அவள் முயற்சி செய்திருக்கிறாள். ஒவ்வொரு முறையும் அவன் நினைச்சிருப்பா, ஒருவேளை இது அப்படித்தான் இருக்கும் போல, இவருடன் சென்றால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் மாத்திரம் அது திருப்தியா இருந்தது. ஆனா மீண்டும் அந்த உள்ளான தாகம், அந்த வெறுமை மீண்டும் இருக்கு. இறுதியா அவ எல்லா பாசாங்கங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு, இனி நான் திருமண விஷயத்தை பற்றி கவலைப்பட போவதில்லை, அது எப்படியும் நீடிக்காது என்று சொல்கிறாள். அவ ஒரு குறிக்கப்பட்ட பெண்ணாக இருந்தா, அவ ஒதுக்கப்பட்டவ, அவ ஒரு புறக்கணிக்கப்பட்டவ. அதனால தான் அவ அங்க இருந்தா. உண்மையிலேயே அது பேசும் நேரம் நண்பகல், அந்த நாளின் வெப்பமான பகுதியும் கூட. முதலில் அவள் அங்க தனியாக இருக்கிறாள். பெண்கள் ஒருபோதும் தனியாக கிணற்றுக்கு போக மாட்டார்கள். அது ஒரு ஆபத்தான விஷயம். அவங்க எப்போ ஒரு குழுவா தான் போவாங்க. அதிகாலையில குளிர்ச்சியா இருக்கும் போது தான் அவங்க போவாங்க. பகலோட வெப்ப நேரத்துல அவ தனியா போறா. ஏன்? ஏன்னா மற்ற பெண்கள் யாரும் அவளுடன் எந்த தொடர்பும் வைத்திருக்க கூடாது.
ஏன்னா அவ எதை பற்றி பேசுகிறாள் என்பது அவர்களுக்கு தெரியும். அவ ஒதுக்கப்பட்டவ, அவ மற்ற அனைவராலும் நிராகரிக்கப்பட்டவ. இதிலிருந்து நாம தொடர்ந்து வாசிக்கிறோம். வசனம் 19ல, இயேசு உன் கணவனை அழைத்து வா என்று சொன்ன பிறகு இது நடந்துச்சு. அவர் சொல்றாரு, ஆம், உனக்கு 5 பேர் இருந்திருக்கிறார்கள், இப்போது உன்னுடன் இருக்கிற நபரை நீ திருமணம் செய்து கொள்ள கூட முயற்சிக்கவில்லை. வசனங்கள் 19 முதல் 26 வாசிக்கிறார். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காணுகிறேன். எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றாள். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். ஆமா, இயேசு அவளுக்கு உதவ முயற்சிக்கிறார். இறுதியில அவளை ரட்சிக்கவும் செய்கிறார். எனவே அவரது அணுகுமுறை அவளுடைய பிரச்சனையின் மையத்திற்கு செல்வதுதான். தேவனுடனான ஆத்ம தொடர்புக்கு பதிலாக அவ பயன்படுத்தி வந்த விஷயத்தை அவர் நேரடியாக பேசுகிறார். மேலும் பலரை போலவே விஷயங்கள் மிக நெருக்கமாக வரும்போது அவ திசை திருப்பப்பட்டு விஷயத்தை மாற்றுகிறாள். அவ உடனடியா ஒரு மத கேள்வியை கேட்கிறார். சரி, யூதர்கள் நீங்கள் எருசலேமில் வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்கள், சமாரியர்களாகிய நாங்கள் அது இங்கே கெரிசிம் மலையில் இருக்கிறது என்று சொல்லுகிறோம். பலர் நீங்கள் அவர்களிடம் தங்கள் ஆன்மாவை பற்றி பேசும்போது சில மத குழப்பங்களை ஏற்படுத்துவாங்க. அல்லது அவங்க விஷயத்தை மாற்றி, சரி, டைனோசர்களை பற்றி என்ன, அது எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்பாங்க. அல்லது தேவன் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தால் அவரால் எதையும் செய்ய முடியும் என்றால் யாரால எடுக்க முடியாத அளவுக்கு கனமான ஒரு கல்லை உருவாக்க முடியுமா? கேளுங்க, தேவன் அபத்தங்களை அல்ல, சாத்தியமற்றவைகளை கையாள்கிறார். கவனிங்க, சாத்தியம் இல்லாததை கையாளுகிறார். இப்ப இறுதியாக இயேசு அந்த பெண்ணிடம் பேசுகிறார். அவள் விஷயத்தை திசை திருப்ப முயற்சிக்கிறார், சில மத கேள்விகளை கொண்டு வரா. சரி, இதை பற்றியும் அதை பற்றியும் என்ன? ஆனா இறுதியா அவளுடைய இதயம் பிரகாசிக்க ஆரம்பிக்குது. அவ, சரி, மேசியா வருகிறார் என்பது எனக்கு தெரியும். அவ சொல்றா, மேசியா வருகிறார் என்பது எனக்கு தெரியும், அவர் எல்லாவற்றையும் நமக்கு சொல்ல போகிறார் என்றாள். இந்த உடைந்த பெண் பதில்களை தேடுகிறாள் என்று யார் நினைத்திருப்பார்கள் சொல்லுங்க? அவ என்ன ஒரு கூற்றை வெளியிடுகிறா? பிரசங்கிகள் இந்த வரவிருக்கும் மேசியாவை பற்றி பேசுகிறார்கள். அவர் எல்லாவற்றையும் சரி செய்ய போகிறார். அவ ஏதோ ஒரு இரவுல நிலவு வெளிச்சத்துல உட்கார்ந்து கண்களை மூடிக்கொண்டு, தேவனே எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை, நான் அதே முட்டாள்தனத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் மிகவும் உடைந்து விட்டேன். நான் தொடும் அனைத்தும் உடைந்து போகின்றன. ஆனா ஆசாரியர்கள் மேசியா வரும்போது அவர் எல்லாவற்றையும் சரி செய்வார்னு சொன்னாங்க. தேவனே, நான் வெகு தூரம் சென்று விட்டேனா என்ன? அவரால் என்னையும் சமாளிக்க முடியுமா? அவரால் என்னை சரி செய்ய முடியுமா? எனக்கு என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி செய்யறது? அது எல்லாத்தையும் அவரால் சொல்ல முடியுமா? இயேசு இந்த உரையாடலின் மூலம் விஷயங்களின் மையத்திற்கே வந்துட்டார். ஆமா, அவர் அவளுடைய கேள்விக்கு பணிவுடன் பதிலளித்தார். ஆனா மீண்டும் ரட்சிப்புக்கு கொண்டு வந்தார். முதல் முறையாக இயேசு தன்னை மேசியாவாக தெளிவாகவும் நேரடியாகவும் இங்கு வெளிப்படுத்துகிறார். சரியா? அவர் தனது சீடர்களிடம் இப்படி ஒருபோதும் பேசியதே இல்லை. இயேசு தான் மேசியா, அவர் இரட்சகர் என்று தெளிவாக சொன்ன முதல் நபர் ஒரு பெண்ணிடம்தான். ஒரு சமாரிய பெண்ணிடம், ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண், ஒரு உடைந்த பெண்ணிடம்தான். சரியா? அந்த பெண்ணிடம்தான் அவர் தன்னை மேசியாவா வெளிப்படுத்தினார், ஒரு இரட்சகராகவும் வெளிப்படுத்தினார். ஓ, தேவனின் மர்மம் கிருபை. 27 முதல் 30 வசனங்களை நாம வாசிக்கிறோம். அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். அவர் நகரத்துக்கு உள்ள போய் பெண்களிடம் சொல்லவில்லைங்கிறது எனக்கு சுவாரஸ்யமா இருக்கு. அவளுக்கு அந்த பெண்களோட சம்பந்தம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ அங்க இருந்த ஆண்கள் கிட்ட போய், நான் செய்த எல்லாவற்றையும் என்னிடம் சொன்ன ஒரு மனிதனிடம் வாருங்கள். அவ சொன்ன அந்த கூற்றிலிருந்து இயேசுவோட அவங்க உரையாடல் ரொம்ப ஆழமானது. யோவான் இங்க பதிவு செஞ்சதை விட நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்டிருந்ததுன்னு தெரிஞ்சது. தற்காலிகமா தனது தாகத்தை தணிக்க மீண்டும் மீண்டும் பயன்படுத்திய தனது தண்ணீர் பானையை விட்டு சென்றாள். சரியா? இயேசு அவங்க கிட்ட பேசும்போது சொன்ன மாதிரி உண்மையான விஷயத்தை கண்டுபிடிச்சதும் அந்த மாற்று ஒன்றை விட்டுட்டு போயிட்டாங்க. இயேசுவிடம் வந்து விபச்சாரம் மற்றும் சாதாரண பாலியல் உறவின் தண்ணீர் பானையை விட்டு செல்லுங்கள். இயேசுவிடம் வந்து விபச்சாரம் மற்றும் சாதாரண பாலியல் உறவின் தண்ணீர் பானையை விட்டு செல்லுங்கள் நண்பர்களே. அவரிடம் விட்டு செல்லுங்கள். ஜீவ தண்ணீரை ருசித்து பார்த்தா மற்ற எல்லா மாற்றுகளையும் நீங்கள் விட்டு விடுவீர்கள். நீங்கள் மாய மந்திரங்கள், புகழ் மற்றும் அதிகாரத்தை கைவிட்டு பொருள், சொத்துக்கள் மற்றும் பணத்தில் உங்கள் அடையாளத்தை கண்டுபிடிக்கிறீங்க. அது எல்லாமே தற்காலிக தீர்வுகள். அது கடைசியில உங்களை தோல்வி அடை செய்து தாகத்துல தான் ஆழ்த்தும். ஆனா நண்பரே, நீங்க அதை குடித்தவுடன் இனி ஒருபோதும் தாகம் கொள்ளாத ஜீவ தண்ணீரை இயேசு உங்களுக்கு கொடுக்க முடியும் நண்பர்களே. கண்டிப்பா முடியும்.
அவரிடம் வாருங்கள். இந்த உடைந்த பெண் இயேசுவை சந்திக்கிறா. அவ உள்ள போய் தன் ஊருக்கு சென்று உண்மையில் சுவிசேஷம் செய்கிறாள் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கதையை நாம தொடர்ந்து வாசிச்சா முழு நகரமும் வெளியே வருது நண்பர்களே. இயேசு அவர்களோட தங்குறாரு. மொத்தத்தில் அவர் உலகத்தின் இரட்சகர் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இது ஒரு பெண்ணின் கதை. இது ஒரு அற்புதமான விஷயம். இது ஒரு அற்புதமான விஷயம். இது ஒரு பெண்ணின் கதையும் கூட. நான் அவளுடன் பல வழிகளில் தொடர்பு கொள்கிறேன். உடைந்த நிலையில இருந்த ஒருவர் வந்து மீட்கப்பட்டாருங்கிறது எனக்கு புரியுது. நேற்று ஒரு பழைய உயிர் நண்பரின் நினைவு கூட்டத்திற்கு நான் போயிருந்தேன். நாங்கள் பார்த்தவர்களில் பலர் உயர்நிலை பள்ளிக்கு பிறகு என்னை பார்த்ததே கிடையாது. சிலர் தொடக்க பள்ளிக்கு பிறகு என்னை பார்த்ததே இல்லை. மற்றவருடன் நான் அவருக்கு சட்டவிரோத போதைப் பொருட்களை அறிமுகப்படுத்திய நபர் என்று அவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். ஒரு இசை நிகழ்ச்சியில் இருந்ததை பற்றி ஒரு கதையை நான் பகிர்ந்துகிட்டேன். அவருக்கு அது தெரியாது நண்பர்களே. ஆனால் நாங்கள் ஒரு முழு பானையை ஒரு சிறிய கேக் பேக்கில் செஞ்சோம். அவர் அதில் பாதியை சாப்பிட்டாரு. நான் கச்சேரியின் பாதியை ஃபோயரில் கழித்தேன். அவரை பற்றி பேச முயற்சி செஞ்சு அதுல கொஞ்சம் பகிர்ந்துகிட்டேன். பிறகு நான் எப்படி மோசமா இருந்து மோசமா மாறினேங்கிறத பற்றி பேசினேன். ஆனா இயேசு என் வாழ்க்கையை நேராக்கினாரு. பின்னர் நான் அவருடன் போதைப் பொருட்களை பகிர்ந்து கொண்டதை போலவே கிறிஸ்துவையும் அவருடன் பகிர்ந்து கொண்டு அவரிடம் திரும்பினேன். இயேசு உடைந்தவர்களை சரி செய்கிறார். இயேசு உடைந்த இதயங்களை குணப்படுத்துகிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆழமான ஆத்ம தாகம் இருக்கு நண்பர்களே. உலகில் உள்ள எல்லாவற்றாலும் அதை நிரப்ப முயற்சிக்கிறோம். நம்ம ஆணிடமிருந்து ஆணுக்கு, பெண்ணிலிருந்து பெண்ணுக்கு, போதைப் பொருட்களுக்கு, தீவிர விளையாட்டுகளுக்கு, தத்துவத்திற்கு, சூரியனுக்கு கீழே உள்ள அனைத்தையும் நோக்கி நாம ஓடுகிறோம். ஆனா அது ஒரு தற்காலிக தீர்வு தான். அது ஒரு பேண்டேடு மட்டும்தான். இயேசுவால மட்டுமே உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும் நண்பர்களே. ரட்சிப்பு அவரிடமிருந்து மட்டும்தான் வருது. அவர் உலகத்தின் பாவங்களுக்காக சிலுவையில மரித்தார். மூன்றாம் நாளில் அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்டார். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தால் அந்த ரட்சிப்பின் பரிசை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இது சடங்குகளை பற்றி இல்லை. ஆமா, நீங்க இனி செய்ய அனுமதிக்கப்படாத சில முடிவற்ற விஷயங்களை பற்றியதும் கிடையாது. இது தேவனுடனான உறவை பற்றிய விஷயமாகும். இங்க நாம எல்லாரும் ஒன்றா இருக்கிறது தற்செயல் நிகழ்வுன்னு நான் நினைக்கல. உங்கள சிலருக்கு உங்க அம்மா, ஓ எனக்கு அன்னையர் தின பரிசு வேண்டும் என்றால் நீங்கள் என்னுடன் தேவாலயத்திற்கு வருவதுதான் என்று சொன்னது எனக்கு தெரியும். அம்மாவினால தான் நீங்க இங்க இருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு அம்மா. ஆனா திரைக்கு பின்னால வேலை செய்யற தேவன் பரலோகத்துல இருக்காரு. அவருக்கு உங்க பெயர் தெரியும். அவருக்கு உங்க கதை தெரியும். அவர் உங்களையும் நேசிக்கிறாரு. அவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க அவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பிக் கொண்டிருக்கிறார்.
நீங்க அவரை தெரிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுது, கர்த்தருடைய நாமத்தை கூப்பிடுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்கிறது. கேளுங்க, நான் கிறிஸ்துவிடம் வருவதற்கு முன்னாடி நிறைய வழிபாட்டு முறைகள்ல ஈடுபட்டிருந்தேன். எனக்குள் ஏற்கனவே தெய்வீக வாழ்க்கை இருக்கிறதா மக்கள் என்கிட்ட சொன்னாங்க. அது விழித்தெழணும். ஆனா உண்மை என்னன்னா, நித்திய வாழ்க்கைக்கான வழியை என்னால தியானம் செய்ய முடியல. நித்திய வாழ்வுக்கு செல்லும் வழியை என்னால் மறைமுகமாக திட்டமிட முடியல. என் வழியை நான் சுயமா உணர முடியல. நான் உள்ள நுழையிறதுக்கு போதுமான மருந்துகளை உட்கொள்ள முடியல. என் வழியில சம்பாதிக்க போதுமான நல்ல வேலைகளை என்னால செய்ய முடியல. இது தேவனிடமிருந்து இலவசமாக பெறப்பட வேண்டிய ஒரு பரிசாகும். ரட்சிப்பு இலவசமா வழங்கப்படுது. தேவன் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை நீங்க உங்க இருதயத்துல விசுவாசி நீங்க அவரை ஆண்டவரா ஏற்றுக்கொண்டா நீங்க ரட்சிப்பு எனப்படும் தேவனுடனான உறவுக்குள் வர முடியும். உங்க இருதயம் உங்க வாழ்நாள் முழுவதும் அதை தேடிக்கொண்டிருந்தது. இப்போதே இயேசு என்று சொல்லுங்கள். அதை சொல்லுங்க, இயேசுவே என் வாழ்க்கையில் வாரும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமென்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.